ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காரப்பொரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். அடுத்து வந்து நம்ம கடுகு போடணும். கடுகு போட்டு கடலக்கொட்டை போடுவோம். கடலக்கொட்டை கொஞ்ச நேரம் வந்து நல்லா முருவுல வர மாதிரி நல்லா வறுத்துருவோம் எண்ணெயிலேயே. அடுத்து கருவேப்பிலை, அடுத்து நம்ம பூண்டு, அப்புறம் வந்து மிளகாய் வச்சுருக்கோம். ரெண்டுத்தையும் காஞ்ச மிளகாய் போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா வணக்கணும். அடுத்து இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துட்டு பொறி கொட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மஞ்சள் தூள் போட்டோம்னா மஞ்சள் தூள் வந்து அப்படியே மெதுவாக அந்த ஸ்ப்ரெட் ஆகி வர்றதுக்கு அதுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும் பார்க்க. அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுவேன் நான். அப்போ வந்து எனக்கு பிடிக்கும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுவோன்னா பிடிக்கும். அதனால லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிப்பேன். உப்பு அப்படியே மீடியமான தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரி ஆட் பண்ணிக்க போகிறோம்.
பொடி ஆட் பண்ணு.
மிச்சர் இருக்குன்னா மிச்சரை வந்து அடியில் இது பண்ணிட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஹார்னிதாஸ்ரீ. அப்புறம் சூப்பரான பொரி செம்மையா இருந்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பிராணிகாஸ்ரீ.
அக்கா இப்போ நீங்க பாருங்க.
அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாமே பொரி அது எல்லாமே போட்டு நல்லா கலக்க போகிறோம்.
அப்புறம் எங்ககிட்ட நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இதுவும் இருக்கு. அப்புறம் இங்க பாருங்க, இதுவும் இருக்கு. இதெல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா யூடியூப்ல ஆர்டர் பண்ணுங்க.
யோ
என்ன சரண்யா, evening snacks காரப்பொரி ரெடியா?
இந்தாங்க ரெடி ஆகிட்டே இருக்குதுங்க.
அம்மா ரெடியாமா?
அம்மா
ரெடி ஆகிட்டே இருக்குடா,
அம்மா ரெடியா?
ரெடி ஆகிட்டே இருக்குடா.
நான் சீக்கிரம் ரெடி பண்ணேன்.
இது கிளறினதுக்கு அப்புறமா நம்ம மிச்சர் இருந்துச்சுன்னா கடைசியில கொட்டிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் மிச்சரை போட்டு கிளறிக்க வேண்டியதுதான்.
நான் போய் ஒரு விளையாட்டு விளையாட்டுக்குள்ள ரெடி பண்ணிடுறேன். மாமா மாமா மிச்சர குருமா மாமா.
எனக்கு மிக்சர் பிடிக்கும், மிக்சர் வச்சு கொடு மம்மி. அப்புறம் அது கூட கொல்லக்காய் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
ம்
கொடுமா, நான் டேஸ்ட் பார்த்து பார்த்துறேன் ஃபர்ஸ்ட்.
முன்னாடியே சொல்ல வேண்டியதானே மிக்சர் வேணும்னு. இருடா போட்டு தரேன்.
மம்மி எங்களுக்கெல்லாம் போட்டு கொடு, நாங்க பங்கு போட்டு திட்டுறோங்க மூணு பேரும். யார் யாருன்னா நான் இப்ப யார் யார் சாப்பிடணும்னா நானே, எங்க அக்கா, சிறிய அக்கா, அது இல்லாம எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க ரித்தி.
சுத்த காத்து
எங்க அக்கா டெய்லியும் டான்ஸே ஆடுறாங்க. ரோனி அண்ணாவும் சாப்பிட்டு போறாங்க. எங்க கூட நாலு பேரு
சுத்த காத்து வலிக்கு கேட்டு
கம்முன்னு தான் இருடியே.
இப்ப சாப்பிடுறோம்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாருக்கும் கொடு வாங்க எல்லாருக்கும் கொடுப்போம்.
இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப எல்லாரும்
எல்லாரையும் சாப்பிடலாம்.
எங்க அம்மா எப்ப காரப்பொடி எடுத்துன்னு வருவாங்கன்னு தெரியல.
சாப்பிடும் போல.
சாப்பிடும் போல இருக்குது, எச்சி ஊறுது.
இதோ சுட சுட காரப்பொடி ரெடி.
வாவ்,
வாடா உக்கார்றா, சாப்பிடுங்க.
செம்மையா இருக்கு.
இங்க எல்லாம் சாப்பிட்டு.
வேற லெவல் டேஸ்ட்.